இந்த உலக ஓட்டத்தில் மனம் இன்பமும் பெற்றிட எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகத்தோடு ஒரு நிமிடம் அமைதி தேடி வந்திருக்கும் அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம்.
அப்படி.
இறைவன் செயல் உங்களுக்கு கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன்களுக்கு கோடான கோடி நன்றி. இன்று சில நிமிடங்கள் உங்கள் மனதுக்குள் ஒரு சின்ன ஒளியாய் அமட்டும் இறை செயலோடு இப்போது திருப்புகழ் பகுதி பதினெட்டாக இறைவன் அனுக்கிரகத்தோடு வெளியிடப்படுகிறது. அவனருளாலே அவன்தாள் வணங்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலும் இறைவனோட அனுக்கிரகம் நிச்சயம் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கை அருணாவில் செயல்படும். அருள் தரும் கந்தா அஞ்ஞானம் அகற்று. இந்த திருப்புகழ் பதினெட்டு பகுதியோட வந்து தலைப்பு என்னென்னா, அருள் தரும் கந்தா அஞ்ஞானம் அகற்று. பாடல்: அருள் தரும் கந்தா அறியாமையை நீக்கும் கந்தா, கருணை கடலே கனிந்திடும் குருவே கந்தா, பொருள் தரும் வேலா புகழ் தரும் சீலா, இருளகற்றும் ஞான விளக்கே குமரா வேலா, பிறவி பயம் போக்கி பிழைகள் பொறுத்து உருகும் உள்ளத்தில் உன்னருள் கொடுத்து தருவாய் தயையே தலைவா முருகா, கருணை மழை பொழிவாய் கதிர்வேலா, மாயை வலையறுத்து மெய்யுண்மை காட்டி ஆசை பசி தீர்த்து அனந்தம் ஊட்டி பாதம் பணிந்தேன் பாவம் கழுவ வேதா முதல்வா வெற்றிவேலா. இதற்கு வரிக்கு வரி விளக்கம் இப்போது இறைசெயலோடு காண்போம். நல்லது நடக்கும். அருள் தரும் தங்கா அறியாமை நீக்கும் கந்தா. அருள் தரும் கந்தா அறியாமை நீக்கும் கந்தா. முருகப்பெருமான் கருணையின் வடிவம். நம்முள் இருக்கும் அறியாமை, குழப்பம், திசை தெரியாத மனநிலை இவை அனைத்தையும் அகற்றி தெளிவை தருவார். கருணைக்கடலே கனிந்திடும் குருவே கந்தா.
அவர் கருணை கடல் போல அளவில்லாதது. குருவாக நம்மை வழிநடத்தி சரியான பாதைக்கு கொண்டு செல்லும் தெய்வம். பொருள் தரும் வேளா புகழ் தரும் சீலா. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார நிலை, மரியாதை, நல்ல பெயர் இவையெல்லாம் நேர்மையான வழி கிடைக்க அருள் புரிபவரே. இருளகற்றும் ஞான விளக்கே குமாரா வேலா. அஞ்ஞானம் எனும் இருளை அகற்றி ஞானம் எனும் விளக்கை ஏற்றும் சக்தி முருகனிடம் இருக்கிறது. பிறவி பயம் போக்கி பிழைகள் பொறுத்து மறுபிறவி பற்றிய பயம், வாழ்க்கை பயம், தவறுகள் இவையெல்லாம் அவன் அருளால் மெல்ல மெல்ல நீங்கும். அருள் உள்ளத்தில் உள்ள உணர்வு கொடுத்து உண்மையான பக்தியுடன் அழைக்கும் மனதில் முருகன் தயங்காமல் தன் அருளை ஊற்றுவான். தருவாய் தயையே தலைவா முருகா. இது ஒரு நேரடி பிரார்த்தனை. எங்களுக்கு உன் தயையை தா, எங்களை வழிநடத்து என்று அழைக்கிறோம். கருணை மழை பொழிவாய் கதிர்வேலா. வறண்ட மனதில் கருணை மழை பொழிந்து வாழ்க்கை பசுமையாக்கும் தெய்வமே முருகா. மாயை வலையறுத்து மெய்யுண்மை காட்டி. இந்த உலக மாயை, ஆசை, அகங்காரம் இவையெல்லாம் ஒரு வலை போல நம்மை கட்டி போடுகிறது. முருகன் அந்த வலையை அறுத்து உண்மையை காட்டுவான். ஆசை பசி தீர்த்து ஆனந்தம் ஊட்டி அளவில்லா ஆசைகளால் வரும் மனக்கஷ்டத்தை நீக்கி உள்ளத்தில் அமைதியும் ஆனந்தமும் தருவாய். பாதம் பணிந்தேன் பாவம் கழுவ. முருகன் பாதத்தில் சரணடைந்தால் பாவங்கள் கரைந்து மனம் சுத்தமாக என்பது பக்தர்களின் அனுபவம். வேத முதல்வா வெற்றி வேலா. வேதங்களின் சாரமாக நிற்கும் தெய்வமே, வெற்றியின் வடிவமே, அந்த வேலனை நம் வாழ்க்கைக்கும் வெற்றியும் தருவான். ஓம் சரவணபவ. ஓம் வேலும் மயிலும் சேவலும் துணை சேவற்கொடியே.